100 பவுன் நகையெல்லாம் எனக்கு போடவே முடியாது, வீட்டை விட்டு வெளியே போ, அப்படி இப்படி ஏதாவது சண்டை இழுத்தலான்னு பார்த்தா போடுவேன்னு சொல்லிட்டானே. நீ எப்படி போடுவான்? இவன்ட்ட அம்புட்டு நகை எங்கிட்ட இருக்குது? ச்சே, எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை. வாத்தா கரிய மாதிரியே இருக்கா. ச்சே, எப்படியாவது ஒரு சண்டை இழுத்து இந்த கல்யாணம் நடக்கூடமா ஆக்கிடலான்னு பார்த்தா கல்யாணம் நடந்துரும் போல இருக்க. எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாவே கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்துன்னு போய் சொன்னவ தானே வா. நமக்கு மொத்தத்துல ரெண்டு மருமகளும் சரியில்லை. மூத்தவ தான் ஏதோ நம்ம கொண்டு வந்தது, அதுவும் சரியில்லை. இது தன்னால வந்தது, இதுவும் சரியில்லை. ச்சே, நமக்கு இப்படியே அமையணும். நமக்கு இருக்க வசதி வாய்ப்புக்கும் நம்ம குணத்துக்கும் நம்மள மாதிரி நல்ல அழகா நல்ல பணம் உள்ளவளா வருவான்னு பார்த்தா பிச்சைக்கார குடும்பத்திலேயே போய் பொண்ணு எடுக்க வேண்டியதா இருக்கே. சரி பாப்போம், எம்பிட்டு தூரம் அந்த கல்யாணத்தை நடக்க விடாம ஆக்கணுமோ அப்படியெல்லாம் பண்ணுவோம். விதி மாதிரி இவதே நமக்கு மருமகளா ஆகணும்னு வாய்ப்பு இருந்துன்னு வையேன், அவளை சும்மா மட்டும் இந்த வீட்டுல விடக்கூடாது. வேலைக்காரிய பூரா நிப்பாட்டிடணும். வீட்டு வேலை செய்ய அதை செய் இதை செஞ்சுட்டு போடா படுத்தி பம்பரமா ஆக்கிடணும். என்னதான் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஆமா பவி, இப்ப நான் கிளம்புனேன். சாப்பிட்டாச்சு. ஆமா, நீ சாப்பிட்டியா? வேலை கிளம்புனேரம் உன் குரலை கேட்டா உன்னைய பார்க்கணும் போல இருக்கேன்.
ஒன்னும் இப்பெல்லாம் பார்க்க வேணாம். இப்பதான் ரெண்டாம் மாடி வீட்டுக்கு வந்தீங்க, பேசாம வேலைக்கு போங்க, அப்புறம் பாத்துக்கலாம். ஆமா, அத்தை என்ன செய்தாங்க? நல்லா இருக்காங்களா? நான் கேட்டேன்னு சொல்லுங்க. போன் போட்டேன், அத்தை எடுக்கவே மாட்டேக்காக.
ஆமா, அம்மா ஏதாவது வேலையை பார்த்துட்டு அங்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு என்ன, நல்லா தான் இருக்காங்க. என்னைய தான் போட்டு பாடா படுத்திட்டு கிடக்காக. என்னத்த சொல்ல, உன்னைய கல்யாணம் பண்ணக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் போல இருக்குது. அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
அடே, நான் எங்கிட்டும் இல்லடா, இங்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். கண்ணை கொஞ்சம் திரும்பி பாரு.
சரிடா, நான் அப்புறமா கூப்பிடுறேன். இந்த இப்ப கிளம்பிடுவேன். நீ வழக்கமா வர புளிய மூட்டு பக்கம் வந்துருஎன்ன. வைக்கிறேன்.
என்னடா என்ன ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஒழுங்கா இருந்துக்க. இம்புட்டு நேரம் அந்த பவி பிள்ளைகிட்ட தானே பேசிட்டு இருந்த. என்னைய பார்த்தப்பறம் செம்புட்டு பேசுற மாதிரி பேசுற, அப்படிதான்?
இல்லம்மா, மொத பேசும்போது பவிட்ட பேசிட்டு இருந்தேனா, லைன்ல செம்பு வந்தான். அப்படியே கட் பண்ணிட்டு செம்புட்டதாம்மா ரெண்டாவது பேசினேன். சரிம்மா, போயிட்டு வரேன். பவி, நான் கிளம்பிட்டேன். நீ சீக்கிரம் கிளம்பி வந்துரு, சரியா?
வர வர அந்த பையனுக்கு போக்கே சரியில்லை. ரொம்ப ஓரத்தான் ஆடிக்கிட்டு இருக்கான். எல்லாம் அந்த பவித்ரவால வந்தது. என்னைக்கு இந்த சனியனை பார்த்தானோ அன்னைக்கு பிடிச்சி என் வீட்டுக்கு கேடு. ஆளே மாறி போனான். ஒருவேளை சூனி மீனி வச்சுட்டாலோ என்னமோ, யாரு கண்டா. அவ வீட்டுக்கு வர முன்னாடியே இவன் இந்த ஆட்டம் ஆடுதானே, வந்தா நம்ம கதி அம்போதானோ. விட்டுருவனாக்கு இந்த விசாலம். ஒரு கை பாத்திர மாட்டேன். போடா போ. எனக்கு மருமகளை வர்றதுக்கு ஒரு தராதரம் இருக்கு. தராதரம் கெட்டவளை தான் அங்க மருமலா கூட்டிட்டு நினைச்சிட்டு இருக்கல. அவ மருமலா வரக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதை மீறி வந்தான் வையேன், அவளே இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோம் சாமின்ட்டு அவளை போறா பாரு.
எப்படி நம்ம இந்த பவித்ராவுக்கு கல்யாணத்துக்கு மீதி நகையை ஏற்பாடு பண்ண போறோம்னு தெரியலையே. பத்திரத்தை வச்சு துட்டு தரேன்னு சொன்னா போன போட்டா எடுக்கவும் மாட்டுக்கான்.
அக்கா மனசு மாறதுக்குள்ள எப்படியாவது துட்டை ரெடி பண்ணிடணும். எங்கிட்டாவது பேங்குல கொண்டு வச்சா கூட துட்டு கிடைக்கும் போல இருக்குதே. சரி இங்க பாப்போம், இல்லாட்டி அப்படிதான் செய்யணும். நாளை கிழமையும் ஓட்டிக்கிட்டே இருக்க கூடாது. சீக்கிரம் பிள்ளை கல்யாணத்தை பண்ணிக்கூடிய வழியை பார்க்கணும். வயசு போயிருச்சு இல்ல. ஹலோ, சுதாகரு, நீ நேத்து சொன்னீங்களப்பா பத்திரம் கொண்டுட்டு வாங்க எல்லாம் முடிச்சிரும் அப்படின்ட்டு. அதான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்துடட்டுமா? சரிண்ணே, யாருமே 2 நிமிடம் போன் போட்டுருந்தியோ? போனேன், வீட்டுல சார்ஜர் போட்டு வெளியே போயிருந்தேன். வானே, இப்ப கிளம்பி வரியா? நானும் இந்த உட்காந்துருக்கேன். ரெண்டும் சேர்ந்து போய் உன்ட்ட ஏற்கனவே பேசிட்டேன். நேற்று ராத்திரியே வரதான் சொன்னான். வா போய் பேசி பாப்போம். அப்படியாப்பா, சரிப்பா சரி. நானும் போன எடுக்கலையே என்னமோ ஏதோன்னு பயந்து போனேன். சரிப்பா, இப்ப இந்த பத்திரமா இருக்கு, இந்தா கொண்டுட்டு வாடியாரேன்.
ஏங்க இங்க என்ன நடக்கு? ஏங்க இங்க பாருங்க, உங்க மவுளு கல்யாணத்துக்காக வீட்டை கொண்டு அடமானம் வைக்க போறீங்களோ? அதுக்கு தான் காலையிலே பூனை கணக்கு கொண்டு உருண்டுகிட்டே இருந்தீங்களோ? பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க. குடியிருக்கிற வீட்டை என்னைக்கும் அடமானம் வைக்கவே கூடாது. ஏன் உங்க அக்கா அக்கான்னு மாறு தட்டிக்கிட்டு இருந்தீங்க? 50 சவரன் இருந்தா சேர்த்து வச்சிருக்கீல்ல, போதாது, இன்னும் வேணும்னு கேட்காங்களாக்கும். எப்படி தான் கேட்டாங்க? விவரத்தை சொல்லுங்க. அன்னைக்கு சொல்லுவீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்தா வாயை திறந்தீங்க இல்ல. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு தெருவு தின்னமா போன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
இங்க பாரு சுதா, நல்ல காரியம் நடக்கும்போது சும்மா இப்படிலாம் காரால பாத்துக்க. என் வீட்டு பத்திரத்தை தான் நான் கொண்டு பணையம் வைக்க போறேன். உன் வீட்டு பத்திரத்தெல்லாம் தொடவே இல்லதாயி, அங்கிட்டு தான் இருக்கு. வேணா போய் பாத்துக்க. என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். எனக்கு இப்போதைக்கு அதுதான், அது ஒண்ணுதான் என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கல நடக்கல, எத்தனை ராத்திரி நான் தூங்காம இருந்திருப்பேன். இப்ப மாது அதுவும் என் சொந்த அக்கா பையனு கல்யாணம் பண்ணுங்கள நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியாவது குடும்பம் சேரட்டு. இந்த பாரு, வீட்டு பத்திரம் நமக்குன்ட்டு ஒரு வீடு இருக்கு, அது போதும். இந்தா உன் ஆத்தா அப்பா கொடுத்துருக்க இடம் இருக்குல்ல, வீடு இருக்குல்ல, அது போதும் நமக்கு. என்ன குழந்தையா குட்டியா இன்னும் அடுத்தது கொடுத்துட்டோமே வருத்தப்படுறதுக்கு? எனக்கு இருக்கிற ஒரே புள்ள, அவளுக்கு நல்லபடியா இந்த ஊரே மிச்ச கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும். எனக்கு அதான் ஆசை. மொத ஆசையும் அதான், கடைசி ஆசையும் அதான். இதுக்கு எதுவும் தலையிட்ட நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன்.
அது என்னங்க எப்படி பேசுறீங்க? பிள்ளை இருக்கா குட்டி இருக்கான்ட்டு இருக்கிற காலம் வரை நமக்கு வீடு வேணான்ட்டு வேணாம். என் வீட்டுக்கு தான் நீங்க வரமாட்டீங்க. இந்தா இதையும் எழுதி கொடுத்துக்கிட்டு என்ன செய்ய? அவங்க மகா வீட்டுல போய் இருக்க விடுவானா அவங்க அக்கா கறி ஆஞ்சிர மாட்டா நம்ம ரெண்டுத்தையும். அதெல்லாம் இல்ல, வீட்டு பத்திரத்தை நீங்க கொடுக்கறது நான் ஒரு காலத்தையும் சம்மதிக்க மாட்டேன், சம்மதிக்க மாட்டேன். என்கிட்ட கேட்காம எப்படி நீங்க வீட்டு பத்திரத்தை எடுக்கலாம்? உங்க வீடு என் வீடுன்னு பிரிச்சு பேசுறீங்க.
ஏம்மா தாயே, நமக்கு குடி இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கு. உன் ஆத்தாக்காரி கொடுத்த வீடு இருக்குல்ல, போதும்ல? ரெண்டு பேத்துக்கும் அரை மூணு இடம் போதாது? தாராளம் போதும். பேசாட்டு இரி. என் பிள்ளைக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கும் நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். கனவு கெடுத்துறாத, நல்லா இருப்ப. என் பிள்ளை உனக்கும் பிள்ளை தானடி.
நீதான் நியாயமா பார்த்தா அவளுக்கு நல்லபடியா என்ன செய்யணும். எப்ப பாரு இப்படி எப்போ அந்த பிள்ளை கல்யாணம் நடந்திருக்கும். எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், தட்டி தட்டி விட்டது. அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என் பிள்ளைக்கு என் அக்கா வீட்டுக்கு போகல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
இங்க பாருங்க, நீங்க செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன ஒரு பொண்டாட்டியை நீங்க மதிக்க வேணாம், என்ற ஒரு வார்த்தை நீங்க சொல்ல வேணாம். இதெல்லாம் நீங்க பாட்டி வீட்டு பத்திரத்தை கொண்டு இருக்கீங்களே, வேணாங்க வேணாம், சொல்றது கேளுங்க, இருக்கிறத வச்சு செய்யுங்க. உங்க அக்கா தானே, அடுத்த ஒண்ணு இல்லையே, அப்புறம் பார்த்தும் வராம போட்டுக்கலாம். நம்ம காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு வீடையும் பவித்திர பேர்ல எழுதி வைக்கலாம். அது வரைக்கும் நமக்கு இருக்கட்டுங்க. சித்தி, அப்பா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். வாமா தாயே, இப்ப ரொம்ப கோயில் முக்கியமாக்கும். மணி 10:30 ஆயிட்டு, இன்னும் எந்த கோயிலுக்கு போற?
சுதா பேசாட்டி இருக்கே என்ன? புள்ள கோயிலுக்கு போறாங்க, என்னத்த போட்டு பேசிட்டு இருக்க? நீ போயிட்டு வாமா கோயிலுக்கு.
அப்பனும் மகளும் நல்லா திமிரு புடிச்சுதான் ஆடுதீங்க. என்ன என்ன கல்யாணங்களே போகுதுன்ட்டு திமிராக்கும்? உன் அத்தை வீட்டுக்கு போறேன்ட்டு பவுஸ்ல எழுதியோ? இல்ல சித்தி, இன்னைக்கு சஷ்டி முருகருக்கு விசேஷம், அதான் கோயில போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு கிளம்புறேன் சித்தி. நீங்க வேணா வரீங்களா? நீயே போய் தொலை. எம்புட்டு சொன்னாலும் கேட்காதுங்க. நல்லா ஆட்டம் போடுங்க, எது வரைக்கும்ட்டு நானும் பார்க்க தானே போறேன்.
இந்த சுதா, பிள்ளைய சாப்பிடக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாத, அப்புறம் மறுவாத கெட்டு போகும். ஒழுங்கா இருக்காந்தா இரி, இல்ல உன் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டே இரி.
கரெக்டா வந்துட்டீங்களே, சாமி கும்பிட்டுட்டு வரேன், நீங்களும் வந்திருக்கீங்க.
ஆமா, சாமி என்று சொல்லிச்சுல, இந்தா பவி சாமி கும்பிட்டா போய் கூட்டிட்டு வந்துட்டு, அதான் கரெக்டா வந்துட்டேன். சரி சரி, பைக்ல ஏறு.
இல்ல இருக்கட்டுங்க, இருக்கட்டும் தான், நீங்க போங்க, நான் நடந்தே வரேன். இந்த பக்கத்துல தானே.
அட பைக்ல ஏறுன்னு சொல்லிட்டு இருக்கேன், பக்கத்துல தூரம்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் பைக்ல ஏற மாட்டேக்கும்? அம்புட்டு பயமா என்ன? அதெல்லாம் ஒன்னும் கடிச்சு சாப்பிட மாட்டோம், பெசாட்டி ஏறு.
இல்லதான், பக்கத்துல தானே, நடந்தே வந்துருதானே, யாராவது பார்த்ததும் நினைப்பாங்க.
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாமா தாயே, பெசாட்டு பைக்ல ஏறு. அப்படி நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டோம், அடுத்தவள ஒண்ணு நான் பைக்ல ஏத்திட்டு போலையே, என் வருங்கால பொண்டாட்டி தானே ஏத்திட்டு போறேன். இப்ப பைக்ல ஏறுவியே மாட்டியா?
பைக் ஒழுங்கா ஓட்டவே இல்ல, என்ன தள்ளியில போட்ட மாட்டீங்களே.
என்ன பவி இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டேன்? நான்லாம் பைக் ரேஸ்ல சேர்ந்தேன்னு வையேன், நானா ஃபர்ஸ்ட் வருவேன். இப்ப மட்டும் பாரேன் பைக் எப்படி பறக்க போகுதுன்னு.
எழுந்ததும் என் கண்கள் முதலில் தேடி பிடிப்பதும் தன் முகமே. தூக்கம் வருகையில் கண் பார்க்கும் கடைசி காற்றுக்குள் நிற்பதும் உன் முகமே. போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாமல் இருப்பாய்.
அண்ணே, அன்னைக்கு ஒரு கோல்டு ரிங் செய்ய கொடுத்துருந்தேன்ல. ஓ, நீங்க தானே அது? காலையில கூட ஃபோன் பண்ணியிருந்தீங்களே. அது செஞ்சு வந்துட்டு இந்தா எடுத்துட்டு வர்றேன். வேற எதுவும் பார்க்கணுமா?
என்னத்தான் பார்க்கு கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா நகை கடையை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, என் தங்கத்துக்கு இனி கொஞ்சம் தங்கம் சேர்க்க வேண்டாமா? அதேன் கூட்டிட்டு வந்தேன்.
எதுக்கு தான் பெசாட்டு பார்க்கு போயிட்டு போயிருக்கலாம்ல.
பார்க்கு தானே, அடுத்தது அங்கதையா போகலாம். உன் கைய பார்த்த வரைக்கும் ஒரு அளவு நான் சொல்லி ஒரு மோதிரம் செய்ய கொடுத்துருக்கேன். அதை போட்டு பாரு எப்படி இருக்குன்னு, சரியா?
எனக்கா மோதிரமா? எனக்கு மோதிரம் செய்ய கொடுத்துருக்கீங்களா? எதுக்கு தான்?
என் செல்லத்துக்கு தான். அழகுக்கு கூட கொஞ்சம் அழகு சேர்க்க வேண்டாமா? தங்கத்துக்கே ஒரு தங்கம் சேர்த்தா இன்னும் அழகு தானே. அதான் அன்னைக்கே செய்ய கொடுத்தேன். இன்னைக்கு வந்துட்டு நேத்தே சொன்னாங்க. காலையில கூட ஃபோன் பண்ணி கேட்டுதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். இந்த மாடல் தானே, பாருங்க அளவு கரெக்டா இருக்கான்னு.
வாவ், சூப்பரா இருக்கு. என் சாரிக்கு மேட்சா ரெட் கலர் கல்லு நல்லா இருக்கு. அதுவும் ஹார்ட் அண்ட் ஷேப்ல.
பவி, மோதிரம் பிடிச்சிருக்கா?
இது ரொம்ப பிடிச்சிருக்கு தான், நல்லா இருக்குது.
சார், வேற எதுவும் ஜுவல்ஸ் ஏதாவது பாக்குறீங்களா? 1 கிராம்ல இந்த கைச்செயின் மாதிரிலாம் வந்திருக்கு, பாக்கீங்களா? இல்ல சார், வேணாம். இதுக்கு மாத்திரம் பில் எவ்வளவு சொல்லிருங்க, ஜிபே பண்ணிருக்கேன். என்ன பவி, இன்னைக்கு விட்டு நாள் பூரா பாத்துட்டே இருப்ப போல இருக்கு.
ஆமா தான், நாள் பூரா பார்த்துட்டே தான் இருப்பேன். அம்புட்டு அழகா இருக்கு. எனக்கு இவ்வளவு நாள் ஆச்சு யாருமே எதுவுமே கிஃப்ட் பண்ணதில்ல. என் வாழ்க்கையில கிடைச்ச முத கிஃப்டோட கிஃப்ட்.
ஷோ, நீ பேசலாம் கேட்க உடம்பெல்லாம் புல்ல அரிக்குதே.
கிண்டல் பண்ணாதீங்க, உண்மையா தான் சொல்றேன். என் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் முத நீங்க, ரெண்டாவது இந்த ரிங்கு.
உனக்கு இன்னும் எம்புட்டோ பார்த்தா வச்சிருக்கேன். ஒவ்வொரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு சர்ப்ரைஸ் உனக்கு வரும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு தான் எனக்கு.
அப்புறம் மாமா எதுவும் சொன்னாரா?
சித்தியும் அப்பாவும் பேசிட்டு தான் இருந்தாங்க. நான் கோயிலுக்கு தான் கிளம்புனேன், நீங்க தானே ஃபோன் போட்டீங்க, அதான் இப்படியே வந்துட்டேன். அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அவங்களுக்கு என்ன, நல்லா இருக்காங்க. வேண்டா வெறுப்பா அப்படி இருக்காங்க. காலையில வந்து பேசிட்டு இருந்தேனா, அம்மா கிட்ட இருக்கிறத கூட கவனிக்கல. நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன். திரும்பி பார்த்தா அம்மா. எனக்கு ஷாக் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் செம்புட்ட பேசுற மாதிரி போனை கட் பண்ணிட்டேன்.
அப்படியா?